تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم إلى آخر الآية. الحمد لله. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் மாபெரும் தௌஃபீக் நம் அனைவரையும் இந்த ரமதானை அடைய செய்து, அந்த ரமதானில் நோன்புகளை பிடிக்க வைத்து, அதில் இபாதத்களை செய்து, அதோட முடிவாக பெருநாளைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை அடைய செய்திருக்கிறான். அல்லாஹ்வுக்கு அனைத்து புகழும். என் அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, ரமதானில் அதிகமாக பேசியிருந்திருப்போம். எந்த அமல் சுன்னத்தானது, எது நபி வழி, இது நபி வழியா அது நபி வழியா என்று அதிகம் பேசியிருந்திருப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல். ஓ ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், வ அத்தீஉர் ரசூல், அவனோட தூதருக்கு கட்டுப்படுங்கள், வ உலில் அம்ரி மின்கும், உங்களில் ஏற்படுத்தப்பட்ட அந்த தலைவர்களுக்கு கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக குர்ஆனில் கூறிவிட்டு கூறுகிறான், ஃபஇன் தனாஸஅதும் ஃபீ ஷை, உங்களுக்கு மத்தியில் ஏதாவது ஒரு குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு ஏற்பட்டு விட்டால் ஃபருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூல், அதை அல்லாஹ் அல்லாஹ்வோட தூதரின் பக்கம் அதை திருப்பி விடுங்கள். இதன் அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்றொரு இடத்தில் கூறுகிறான், வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபகுதூ, இந்த தூதர் உங்களுக்கு எதை கொடுத்திருக்கிறாரோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, இந்த தூதர் உங்களை எதை விட்டு தடுத்திருக்கிறாரோ அதை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறார். என் அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த முஸ்லிம் உம்மத்தில் பல குழப்பங்களை பார்க்கிறோம். இந்த முஸ்லிம் உம்மத்தில் பல சீர்கேடுகளை பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம், ஏதோ ஒரு இடத்தில் இந்த முஸ்லிம் உம்மத் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வோட தூதருக்கும் மாறு செய்து விட்டார்கள். ஏனென்றால் அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்தை படைத்துவிட்டு அவர்களுக்கு இப்படி ஒரு மார்க்கத்தை கொடுத்திருக்கிறான் என்றால் அதில் சலாமத் மட்டும்தான் இருக்கும், அதில் அமைதி மட்டும்தான் இருக்கும், அதில் குழப்பங்கள் ஒருபோதும் இருக்காது, அதில் சீர்கேடுகள் ஒருபோதும் இருக்காது.
இப்ப அல்லாஹ் அல்லாஹ்வோட தூதர் சொன்னது என்று சொல்லும் பொழுது அது வெறுமனே இபாதத்தில் மட்டும்தானா? அது வெறுமனே அமல்களில் மட்டும்தானா? எட்டு ரகாத்தா இருபது ரகாத்தா எது சுன்னத் அமலில் பார்க்கிறோம். அதே போன்று நோன்பை எவ்வாறு பிடிக்க வேண்டும், அதில் எது சுன்னத் பார்க்கிறோம். ஆனால் இந்த முஸ்லிம் உம்மத் நினைத்து கொண்டது கால அல்லாஹு வ கால ரசூலுஹு, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னது வெறுமனே அமல்களுக்கு மட்டும்தான், வெறுமனே இபாதத்துகளுக்கு மட்டும்தான். அப்படி இல்லை சகோதரர்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழகான முன்மாதிரியாக வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் அனைத்து பகுதிகளிலும் அவர்களுடைய சுன்னத்தை கடைபிடிப்பது நம்மளுக்கு கடமையாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் ஒன்று நம்ம ஊரில் பார்க்க முடிந்த ஒரு விஷயம், இதை பேசுவது கடமையாகவும் இருக்கிறது. பெரும் உலமாக்கள் இதை பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூறுகிறான், வஆத்து நிஸாஅ ஸதுகாத்திஹின்ன நிஹ்லா. திருமண விஷயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், உங்களுக்கென்று தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு அவளுக்குரிய மஹரை கொடுத்து விடுங்கள், அவருக்குரிய சதாக்கை கொடுத்து விடுங்கள். இந்த மார்க்கம் நமக்கு கற்று தந்தது, ஆண் பெண்ணுக்கு சதாக் கொடுக்க வேண்டும், ஆண் பெண்ணுக்கு மஹர் கொடுக்க வேண்டும். இந்த மார்க்கம் எந்த இடத்திலும் பெயர் பெண்ணுக்கு எந்த வகையான மஹரையும் இந்த மார்க்கம் சொல்லவில்லை. அதை இந்த சமுதாயம் உருவாக்கும் என்றால், சுன்னத்துக்கு மாற்றமான ஒரு பழக்கத்தை உண்டாக்கும் என்றால், அதன் கீழாக பல ஃபித்னாக்கள் இந்த உம்மத்தில் உருவாகும். அதில் ஒன்றாகத்தான் இந்த ஊரில் நம்மளால் பார்க்க முடிய ஒரு விஷயம், பெண்ணுக்கு வீடு கொடுக்கிறோம் என்கிற பெயரில் ஆணுக்கு அநியாயம் செய்கிறார்கள், ஆணுக்கு அநீதி செய்கிறார்கள். இதில் சில பேர் சில கருத்துகள் சொல்வார்கள். அதில் ஒன்று கூறுவார்கள், பெண்ணோட தந்தை பெண்ணுக்கு அன்பாகவும் பாசமாக தானே கொடுக்கிறான், அது ஹதியா தானே. ஒன்று நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட மஜ்லிஸுக்கு ஒரு சஹாபி வந்தார். கூறினார், யா ரசூலுல்லாஹ், என்னோட இந்த சிறு பையனுக்கு, என்னோட இந்த சிறு மகனுக்கு நான் என்னோட ஒரு இடத்தை எழுதி வைக்கலாம் இருக்கிறேன், நீங்க அதுக்கு சாட்சியாக இருக்க வேண்டும் யா ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வி கேட்டார்கள், ஓ மனிதனே, உனக்கு இதே போன்று மற்ற பிள்ளைகள் உண்டா என்று கேட்டார்கள். அந்த மனிதர் கூறினார், ஆம் யா ரசூலுல்லாஹ். அவர்களுக்கும் இதே போல் எழுதி வைத்திருக்கிறார் என்று கேட்டார்கள். இல்லை யா ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இந்த அநீதிக்கு நான் ஒருபோதும் சாட்சி கூற மாட்டேன். சிந்தித்து பாருங்கள், இந்த ஊரில் பெண் பிள்ளைகளுக்கு ஹதியாக்கள் கொடுக்கப்படுகிறது, ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லப்படுகிறது, உன் பொண்டாட்டி வீட்டில் உன் மனைவி வீட்டில் நீ வாங்கிக்கொள் என்று சொல்லப்படுகிறது. இந்த உம்மத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் தெளிவாக கூறுகிறான், அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா.
ஆண்கள் பெண்களை வழிநடத்தக்கூடியவர்கள் என்று இந்த குர்ஆன் தெளிவாக கூறுகிறது. ஆனென்றால் இந்த ஊரோட கலாச்சாரத்தில் பார்க்க முடிகிறது, ஒரு ஆணினால் தான் தன் வீட்டில் சுதந்திரமாக இருக்க முடியவில்லை, தன் பிள்ளைகளை கண்டிக்க முடியவில்லை. ஏன்? அந்த ஆண் இந்த ஊரிலே இருப்பதில்லை. கேட்டால் பெண் பிள்ளை பிறந்து விட்டது, வீடு கட்ட வேண்டும். இந்த மார்க்கம் ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் நீ வீடு வைத்து கொடுக்க வேண்டும் என்று ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் கூறுகிறது. அது உன் மனைவிக்கு. உன் மனைவிக்கு அழகான ஒரு வீடு அவளை அமைத்து வைக்க வேண்டும், அந்த ஒரு கடமை மட்டும்தான். அது அல்லாமல் இந்த முஸ்லிம் சமுதாயம், இந்த ஊர் பல கடமைகளை எடுத்துக்கொண்டது. பெண் பிள்ளைக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டும், அது அந்த பெண்ணோட கணவருக்கு கடமை. இதை மாற்றிவிட்டோம் சகோதரர்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை மாற்றிவிட்டோம். இதில் சிலர் கூறுவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவி வீட்டில் தானே இருந்தார்கள். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியர்களுக்கு வீடை அமைத்து கொடுத்தார்கள், அந்த வீட்டில் போய் இருந்தார்கள். ஒருபோதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் சென்று எனக்கு வீடு தாருங்கள் என்று கேட்கவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் சென்று உங்கள் மகளுக்கு எது வீடு என்று கேட்கவில்லை. ஆனால் இந்த ஊரில் அது கேட்கப்படுகிறது. பெண்ணோடு பெண்ணை பெற்றெடுத்தவர்களுக்கு சுமையாக மாறுகிறது. அந்த சுமையின் காரணமாக அந்த பெண்ணை பெற்றெடுத்த தந்தைமார்கள் வெளிநாட்டில் உழைக்கிறார்கள். அதன் காரணமாக இந்த ஊரில் ஆண் பிள்ளைகளை விட்டுவிட்டு செல்கிறார்கள், பெண்களை விட்டுவிட்டு செல்கிறார்கள். ஆண்கள் பெண்களை நிர்வகிக்க வேண்டும். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள் ஆண்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளில் கேள்வி கேட்பார். குல்லுக்கும் மஸ்ஊல், நீங்க அனைவரும் பொறுப்புதாரிகள். வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயதிஹி, நீங்கள் உங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்புகளுக்கு அல்லாஹ்விடம் கேள்வி கேட்கப்படுவீர்கள். அதில் ஒன்று தான் இந்த குடும்பம். மனைவி விட்டுவிட்டு வெளிநாட்டுக்கு சென்று விடுகிறோம். அந்த மனைவி எப்படி வாழ்கிறாள் கேள்வி கேட்கப்படுவோம். அந்த பிள்ளை எப்படி வளர்ந்துச்சு கேள்வி கேட்கப்படுவோம். ஆனால் இந்த முஸ்லிம் சமுதாயம் இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை மாற்றம் செய்துவிட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட மகளாகிய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சொன்னார்கள், என்னோட என்னோட உடலில் ஒரு துண்டு என்று சொன்னார்கள். நேசித்தார்கள், அந்த அளவுக்கு நேசித்தார்கள். அதை போன்று ஒரு தந்தை ஒரு மகளை நேசிக்க முடியாது, அந்த அளவுக்கு நேசித்தார்கள். ஆனால் அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அன்ஹா அவர்களுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட திருமணம் முடியும் பொழுது எங்கே வாழ்ந்தார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் வாழ்ந்தார்களா அல்லது அலி ரலியல்லாஹு அன்ஹுவோட வீட்டில் வாழ்ந்தார்களா? ஒரு ஹதீஸில் வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலை பொழுதில் முழித்துவிட்டு செல்வார்கள்.
அலி ரலியல்லாஹு அன்ஹு வீட்டை தட்டுவார்கள், ஃபஜ்ருக்கு நேரமாகிவிட்டது எந்திரிங்கள் என்று. அந்த வீட்டில் தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வாழ்ந்தார்கள். அந்த கணவனின் கீழே தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வாழ்ந்தார்கள். பெண்களே தெரிந்து கொள்ள வேண்டும், உங்களுக்கு நாலே நாலு விஷயங்கள் மட்டும் தான் கடமை, அதை செய்துவிட்டால் உங்களுக்கு சொர்க்கம் வாஜிபாகி விடுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதில் ஒரு விஷயம் தான், கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா எந்த அளவுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தார்கள் என்றால், ஒரு முறை அலி ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், ஃபாத்திமாவே, உன்னோட தந்தையிடம் சில அடிமைகள் வந்திருக்கிறார்கள், உனக்கோ கை காய்ச்சி போய்விட்டது, கை காய்ந்து போய்விட்டது, உன் தந்தையிடம் சில அடிமைகளை கேட்டால் வீட்டு வேலைக்கு உதவியாக இருக்குமே என்று சொல்லும் பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சென்று தந்தையிடம் கூறுகிறார்கள். அந்த தந்தை ஊருக்கெல்லாம் சதகா செய்த அந்த தந்தை மகளுக்கு ஒரு உபதேசம் செய்கிறார். மகளே, உன் கை காய்ந்து போய்விட்டதா? யார் அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா? அலி ரலியல்லாஹு அன்ஹு மனைவி. நினைத்திருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரி வழங்கியிருக்கலாம். ஆனால் அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தன்னோட கணவனின் கட்டுப்பாட்டில் தான் அவளுக்கு மன நிம்மதி இருந்தது. கூறினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முப்பத்தி மூன்று தடவை சுப்ஹானல்லாஹ் கூறிவிட்டு தூங்குங்கள், முப்பத்தி மூன்று முறை அல்ஹம்துலில்லாஹ் கூறிவிட்டு தூங்குங்கள், முப்பத்தி நாலு முறை அல்லாஹ் அக்பர் சொல்லிவிட்டு தூங்குங்கள், அல்லாஹ் உங்களோட கஷ்டங்களை லேசாக்குவான். அந்த பெண்ணு கேட்கவில்லை, யா ரசூலுல்லாஹ், என்னோட தந்தையே நானும் என் கணவரும் கஷ்டப்படுறோம் என்று கேட்கவில்லை. கட்டுப்பட்டார்கள், கணவனுக்கு கட்டுப்பட்டார்கள், தந்தைக்கு கட்டுப்பட்டார்கள். ஒருபோதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்விடம் கேட்கவில்லை, யா ரசூலுல்லாஹ், மூணு முறை உங்க வீட்டில் அடுப்பெரியவில்லையாமே, என் மகளுக்கு நீங்க என்ன சாப்பாடு போடுறீங்க என்று கேட்கவில்லை. நம்பினார்கள். கணவனோட கட்டுப்பாட்டில் அந்த பெண்கள் வாழ்ந்தார்கள். அந்த சமுதாயம் உருவானது. அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் என்று சஹாபி உருவாகினார், அப்துல்லாஹ் இப்னு உமர் உருவாகினார், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் உருவாகினார். அந்த சமுதாயம் உருவானுச்சு. காரணம் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தின் கீழ் வாழ்ந்துச்சு. அதனால் சகோதரர்களே, வெறுமனே இபாதத்துகளில் மட்டும்தான் ரசூலுல்லாஹ்வோட சுன்னத் என்று எங்கேயுமே கூறப்படவில்லை. அனைத்து விஷயங்களிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத். அதுக்கு மாற்றம் ஏதோ ஒரு இடத்தில் செய்துவிட்டால் தெரிந்து கொள்ளுங்கள், இந்த உம்மத்தில் ஃபித்னா வந்துவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூறுகிறான், ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس. நாம் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், இந்த ஊரில் கெட்ட பழக்கங்கள் கெட்ட பழக்கங்கள் வந்ததுக்கு காரணம் ஏதோ ஒரு மாற்று சமுதாயம் என்று. இல்லை சகோதரர்களே, அல்லாஹ் கூறுகிறான், ظهر الفساد في البر والبحر, நிழலிலும் தண்ணீரிலும் ஃபசாதும் ஃபித்னா வந்ததுக்கு காரணம் பிமா கஸபத் ஐதின் நாஸ், அந்த மனிதர்கள் அதை சம்பாதித்துக் கொண்டார்கள். இந்த ஊரில் ஃபித்னாக்களும் ஃபசாதுகளும் சீர்கேடுகளும் இருக்கிறது என்றால் இந்த ஊர் ஆண்கள் அதுக்கு பொறுப்பாக இருக்கிறார்கள். அனைவரும் பொறுப்பாக இருக்கிறோம்.
ஹக்கின்படி இருக்கிறவர்கள் பொறுப்பாக இருக்கிறார்கள் அசத்தியத்தை தடுக்காமல் இருந்ததற்கு. அசத்தியத்தில் இருக்கக்கூடியவர்கள் பொறுப்பாக இருக்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை விட்டதற்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போதுமானவனாக இருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை எடுத்து வாழ்வோம். அனைத்து விஷயங்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை எடுத்து வாழ்வோம். அதை விட ஒரு சரியான வழிகாட்டல், நீங்க எந்த அழகான வார்த்தைகளை கூறிக்கொள்ளலாம், இது செய்தால் சமுதாயம் இப்படி இருக்கும், அது செய்தால் சமுதாயம் அப்படி இருக்கும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டலை விட்டுவிட்டு சிறந்த வழிகாட்டல் எதுவும் இருக்க முடியாது. லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ் கூறுகிறான், இதை கூறிவிட்டு முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் கூறுகிறான், உங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் உஸ்வத்துன் ஹஸனா, அழகிய முன்மாதிரி இருக்கிறது. ஒரு வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர். யாருக்கு இந்த முன்மாதிரி என்றால் கேட்டுக்கொள்ளுங்கள், அல்லாஹையும் அந்த மறுமை நாளையும் நம்பி வாழ்கிறார்களே, அல்லாஹ்வை மறுமை நாளில் சந்திக்க வேண்டும் என்று அந்த அச்சத்தோடு வாழ்கிறார்களே, அந்த தக்வாவோடு வாழ்கிறார்களே, அவர்களுக்கு அழகிய முன்மாதிரி. இந்த இடத்தில் நான் சொன்ன அனைத்து விஷயமும் தக்வாதாரிகள் பின்பற்றுவார்கள். இதையெல்லாம் நாங்கள் விட்டு விடுவோம், மற்றதில் நாங்கள் நல்லா இருப்போம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரிசாலத்தில் அவர்கள் வந்த அந்த தந்த தூதுவத்தில் ஒரு பகுதியை எடுத்துவிட்டு ஒரு பகுதியை விட்டவர்களாக மாறிவிடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து நம்ம அனைவரையும் தடுக்க வேண்டும். இதை தவிர்த்து கொள்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தின் படி வாழ்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وأقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم.